திருச்சிற்றம்பலம். ஆன்மீக அன்பர்களுக்கு வழிகாட்டியாய் விளங்கும் Ellam Sivanarul சேனல் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்று athiseshan வழிபட்டு பேறு பெற்ற ராகு கேது தோஷ பரிகார தலமாக கருதப்படும் தேவார பாடல் பெற்ற காவிரியின் தென்கரையில் அமைந்துள்ள திருப்பாதாளேச்சுரம் எனப்படும் பாமணி நாகநாதர் கோயிலை தரிசனம் செய்ய இருக்கிறோம். மன்னார்குடியிலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் pamani திருத்தலம் அமைந்துள்ளது. கிழக்கு நோக்கி அமைந்துள்ள கோயிலின் நுழைவாயில். எதிரே கோயிலின் திருக்குளமான நாகதீர்த்தம் அமைந்துள்ளது. கோயிலின் நுழைவாயிலை கடந்ததும் கொடிமரம், பலிபீடம், நந்தியம்பெருமான் அமைந்துள்ள சிறிய மண்டபமும் உள்ளது. அதை ஒட்டி தெற்கு நோக்கி அமைந்திருக்கும் அம்மனின் சன்னதி அமைந்துள்ளது. கோயிலில் காமிகா ஆகமம் பின்பற்றப்படுகிறது. உலகாளும் அன்னை மக்களின் துயர் தீர்க்க இங்கு அமிர்தநாயகி என்ற திருப்பெயரோடு அருள் புரிகிறாள். அன்னையின் சன்னதியைச் சுற்றிலும் கோயிலின் தலபுராணத்தை விளக்கும் சுவரோவியங்கள் வரையப்பட்டுள்ளன. சுவரோவியத்தின் பிரதியிலிருந்து AI மூலம் சற்று மெருகேற்றப்பட்ட ஓவியம் இது. சிறிய நிலை ராசகோபுரத்தின் வெளியே உள்ளே நுழைந்தால் இறைவனின் கருவறையை காணலாம். கருவறையின் தென்புற தேவக்கோட்டத்தில் உலக உயிர்கள் உய்ய ஞானம் வழங்கும் ஞானமூர்த்தி நால்வர்க்கு அறம் உரைத்த நிலையில் அருள் புரிகிறார். நின்ற நிலையில் ஆடும் கணபதி. சோழர் காலத்தில் கட்டப்பட்ட இந்த கோயிலானது நகரத்தாரால் மீட்டுருவாக்கப்பட்டு அவர்களது பாணியில் காட்சி தருகிறது. மூன்று பிள்ளையார்கள் ஒரே சன்னதியில் அமைந்துள்ள காட்சி. வள்ளி தெய்வானையோடு முருகப்பெருமான் அருளும் காட்சி. சக்தியோடு சிவபெருமான் அமைந்திருக்கும் காட்சி. பிரம்மனும் மாலும் அடிமுடி காணாதவாறு உயர்ந்து நின்ற அண்ணாமலையாரின் சிற்பம் கருவறையின் பின்புற தேவக்கோட்டத்தில் அமைந்துள்ளது.
சம்பந்தர் காலத்தில் பாதாளேச்சரம் என்று அழைக்கப்பட்ட இத்தலம் சுந்தரர் காலத்தில் பாம்பணி என்று அழைக்கப்பட்டு தற்பொழுது மருவி pamani என்று அழைக்கப்படுகிறது. கருவறையின் வடக்குப்புற தேவக்கோட்டத்தில் அழகிய விஷ்ணு துர்க்கை சிலை பிரதிட்டை செய்யப்பட்டுள்ளது. நவ கிரகங்களால் விளையும் துன்பம் நீங்க செவ்வாய் மற்றும் வெள்ளி ராகு காலத்தில் துர்க்கையை வழிபட்டு வாருங்கள். சிவ சிந்தனையிலேயே இருக்கும் சண்டேச நாயனார் சன்னதி. மன உறுதி தந்து துன்பம் போக்கும் பைரவர் சன்னதி. திருமுறைகளை அருளி சிவனின் பெருமைகளை நாம் அறியச் செய்த நால்வர் பெருமக்களின் சன்னதி. கருவறையின் முகப்பு வாயில். கருவறையின் முகப்பு வாயிலை கடந்ததும் உலக உயிர்கள் மேன்மையடைய திருக்கூத்து ஆடும் ஆடல் வல்லானின் அற்புத திருக்கோலத்தை காணலாம். 1000 தலைகளைக் கொண்ட ஆதிசேடன் பாதாளத்திலிருந்து வெளிப்பட்டு தனஞ்சய முனிவராய் தோன்றி இறைவனை பூசித்து சிவபெருமானின் திருவருள் பெற்றதால் இத்தலம் திருப்பாதாளேச்சரம் என்று அழைக்கப்படுகிறது. இது ராகுகேது காலசர்ப்ப தோஷ பரிகார சன்னதி. ஆதிசேடன் தனஞ்சய முனிவராய் இறைவனை வழிபட்டபடி இங்கு காட்சி தருகிறார். இத்தலத்திற்கு வந்து வழிபட்டால் ராகு கேது தோஷம் நீங்கும் என்பது மக்களின் தொன் நம்பிக்கை. காமதேனு பசு முட்டியதால் முப்பிரிவாய் பிளந்த மூலலிங்கம் செப்புத்தகட்டால் ஒன்றாக பொருத்தப்பட்டு விளங்குகிறது. இத்தலத்தில் அருளும் எம்பெருமான் பாம்பணிநாதர், நாகநாதர், sarpapuriswarar என்ற திருப்பெயரோடு காட்சி தருகிறார். உயிர்களுக்கு தாயாகவும் தந்தையாகவும் விளங்கும் பரம்பொருளை எத்தனை பெயர் சொல்லி அழைத்தாலும் ஆனந்தமே. திருப்பாதாளேச்சரத்திற்கு எழுந்தருளிய திரு ஞானசம்பந்த சுவாமிகள் இங்கு அருளிய திருப்பதிகம் ஒன்றாம் திருமுறையில் 108வது பாடலாக வருகிறது. திருச்சிற்றம்பலம். மின்னியல் செஞ்சடை மேல் விளங்கும் மதிமத்தமோடு நல்ல பொன்னியல் கொன்றையினான் புனல் சூடி பொற்பமரும் அன்னமண நடையால் ஒரு பாகத் தமர்ந்தருளினாளும் பண்ணிய பாடலினான் உரை கோயில் பாதாளே. அடியார் பெருமக்களே, திரு பாதாளீச்சரம் திருத்தலத்திற்கு தங்கள் குடும்பத்துடன் வந்து இறைவனின் திருவருள் பெற்று பல்லாண்டு.